Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாண்டியன். கடந்த பல மாதங்களாக நாம் வீடியோ போடவே இல்லை. நிறைய நண்பர்கள் வந்து ஏன் முந்தி மாதிரி வீடியோ போடுறதில்ல, தொடர்ச்சியாக வீடியோ போடுங்க, அப்போ தான் உங்களுக்கும் ஏதாவது பயனுள்ளதாக இருக்கும், கேட்கக்கூடிய எங்களுக்கும் ஏதாவது சில விஷயங்களை தெரிந்து கொண்ட மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க. எனக்கும் வந்து போதிய அளவு நேரம் இல்லாத காரணத்தினால தான் நான் வீடியோ போடுறதில்ல. அதனால் இப்போ இந்த வீடியோவை ஒரு முக்கியமான விஷயத்திற்காக நாம் பார்க்கலாம். அப்படி என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, கடந்த 18ஆம் தேதி, அதாவது நவம்பர் 18ஆம் தேதி அன்றைக்கு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இவர்கள் இணைந்து ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. ஒரு அடையாள வேலை நிறுத்த போராட்டம் என்கின்ற அளவில் அந்த போராட்டத்தை நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்தாங்க. அந்த திட்டத்திற்கு எதிராக தலைமைச் செயலர் முருகானந்தம், அவருடைய பேருன்னு நினைக்கிறேன், அந்த முருகானந்தம் என்கின்ற தலைமைச் செயலாளர் என்ன செஞ்சிருக்காருனாக்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட கலெக்டர்களுக்கும் ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறாரு. அந்த கடிதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னாக்க, அன்றைக்கு நடக்கக்கூடிய அந்த 18ஆம் தேதி நடக்கக்கூடிய போராட்டத்தில் யாரேனும் பங்கெடுத்து கொண்டால் அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற அளவில் அந்த கடிதம் என்பது இருக்குது. ஒழுங்கு நடவடிக்கைனா என்ன மாதிரி அப்படின்னாக்க, இப்போ தற்காலிக பணியாளர்கள் இருக்கிறாங்களே, ஆசிரியர்கள்லேயே தினந்தோறும் கூலி வாங்கிட்டு வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. மாதாந்திர ஊதியத்திலேயே கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸாகவும் ஆசிரியர்கள் இருக்காங்க. அவர்களுக்கு வேலை போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது இந்த போராட்டத்தில் பங்கெடுத்துக்கிட்டா அப்படிங்கிறத வந்து முக்கியமாக அந்த செய்திக்குறிப்பில் வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டுமல்லாமல் மற்ற ஊழியர்களுக்கெல்லாமே அன்று ஒரு நாள் சம்பளம் வந்து கொடுக்க முடியாது அப்படிங்கிறதையும் அதில் வலியுறுத்தி இருக்கிறாங்க. இதையே நாம் பேச வேண்டியிருக்கு அப்படின்னாக்க, அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன என்பதை பற்றி அதில் ஒரு வரி கூட இல்லை. என்ன கோரிக்கைக்காக அவர்கள் போராடுகிறார்கள் என்கின்ற விஷயம் எதுவுமே அந்த கடிதத்தில் இல்லை. சரி, அப்படி என்ன கோரிக்கை அவர்கள் வைக்கிறாங்க அப்படின்னாக்க, 2002க்கு முன்பு இருந்த ஓய்வூதிய திட்டம், அதாவது அரசு ஊழியர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு மேலே வேலை செஞ்சுட்டாங்க அப்படின்னாக்கா அவர்களுக்கு பென்ஷன் கொடுக்கறது வழக்கமாக இருந்துச்சு 2002க்கு முன்பு வரைக்கும். அது வந்து இப்போ ரத்து செய்யப்பட்டுச்சு, முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டு இப்போ சம்பளம் மட்டும்தான், மாதாந்திர சம்பளம் மட்டும் கொடுக்கப்படும். அதை வைத்து அவர்கள் சேமித்து வச்சு பிற்காலத்தில் பயன்படுத்திக்கலாமே தவிர அவர்களுக்கு பென்ஷன் என்கின்ற ஒன்று கிடையாது என்பதை அரசாங்கம் நிர்ணயிச்சிருக்கு. அதற்கு எதிராக இந்த போராட்டத்தை வந்து அவங்க நடத்துகிறாங்க. முதல் கோரிக்கை வந்து அதுதான்.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துங்க அப்படிங்கிறது தான் முதல் கோரிக்கை. இதை நம்ம ஸ்டாலின் வருவதற்கு முன்பு, அவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அவர் தேர்தல் அறிக்கையில் கூட இதை சொல்லியிருந்தார். நான் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக அனைவருக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவேன் என்கின்ற அளவில் அறிவிச்சிருந்தார். ஒன்று. ரெண்டாவதாக என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, பணியிடங்கள் வந்து நிறைய காலியாக இருக்குது. வேலை இல்லை வேலை இல்லை நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் கூட பணியிடங்கள் நிறைய காலியாக இருக்கிறது. அந்த காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்பது இரண்டாவது கோரிக்கை. மூன்றாவது, தற்காலிக பணியாளர்களை நிரந்தரமாக்கணும். அவர்கள் எவ்வளோ நாளைக்கு வந்து இப்படி தற்காலிகமாகவே வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க? அப்படி தற்காலிகமாக வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து சம்பளம் மிக மிக குறைவு. அதனால் அவர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்கின்ற அளவில் கோரிக்கைகளை வைத்து அவர்கள் ஒரு அடையாள போராட்டத்தை நடத்த முயற்சி எடுக்கும் பொழுதே இப்படி ஒரு கடிதத்தை கலெக்டர்களுக்கு அனுப்பி அதை தடுக்கக்கூடிய வேலைகளை தலைமைச் செயலர் அவர்கள் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம ஏன் இதை பேச வேண்டியிருக்குது? அரசு ஊழியர்கள்னாலே நிறைய சம்பளம் கொடுக்குறாங்க, நிறைய சலுகைகள் கொடுக்குறாங்க, நிறைய மதிப்பு மரியாதை இந்த சமூகத்தில் கிடைக்குது. அப்படிங்கிறப்ப அவர்களுக்கு எதுக்கு இந்த கோரிக்கை, எதற்கு அவர்களுக்கு போராட்டம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நமக்கு தோணலாம். ஆனால் ஒரு ஜனநாயக நாடு என்பது அனைவருக்கும் சமமான சமத்துவமான உரிமையை கொடுக்கக்கூடியது தான் ஒரு ஜனநாயக நாடு. அரசு ஊழியர்கள் சாதாரணமாக மக்களுக்கு அதை கொடுப்பதில்லை என்றாலும் கூட அவர்களுக்கென்று ஒரு ஜனநாயக உரிமை இந்த நாட்டில் இருக்கதானே செய்கிறது. அப்போ பாசிசம் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரை? பாஜகவினுடைய அரசு ஒரு பாசிச அரசு. பாஜக கட்சி என்பதும் RSS என்பதும் ஒரு பாசிச சக்தி. அதை வீழ்த்துவது தான் திராவிட மாடலின் முதன்மையான பணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதன்மையான பணின்னு சொல்கிறாங்க. சரி, அப்படி பேசக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு அரசு ஊழியர்களுக்கு இத்தனை கட்டுப்பாடுகளை விதிக்கிறது, போராடுவதற்கு கூட உரிமைகளை மறுக்கிறது என்கின்ற பொழுது திராவிட மாடல் ஆட்சியை நாம் என்னவென்று சொல்வது? நிறைய சமூக வலைத்தளங்களில் திராவிட மாடல் ஆட்சிக்கு ஆதரவாக பேசக்கூடிய எவ்வளவோ நண்பர்கள் இருக்காங்க. அவர்களுக்குத்தான் இந்த கேள்வியை வந்து நான் முன்வைக்கிறேன். அரசு ஊழியர்களுக்கு ஆதரவாக பேசுவது என்பது ரெண்டாம் பட்சம்தான். ஆனால் முதலில் ஜனநாயகத்தை நீங்கள் அனைவருக்கும் வழங்குகிறீர்களா? நீங்கள் வந்து பாசிச சக்தி கிடையாது, நாங்கள் வந்து ஒரு முற்போக்கான ஜனநாயகவாதிகள் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அதற்கான செயல்பாடு தானா இது என்பதை ஒரு கேள்வியாக முன்வைக்க எனக்கு தோணுது. அதனால் இந்த கேள்விக்கான பதிலை வாய்ப்புள்ள நபர்கள் கண்டிப்பாக எனக்கு தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் இது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களை பேசுவோம் கண்டிப்பாக. நீங்கள் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடித்திருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.